பார்க்கவே ரொம்ப அழகா கலர்ஃபுல்லா இருக்கக்கூடிய இந்த வண்ணத்து பூச்சிகள் தங்களுடைய கால்களால உணவினுடைய ருசியை உணருதுன்னா உங்களால நம்ப முடியுங்களா? ஆனா ஆமாங்க, வண்ணத்து பூச்சிகள் தங்களுடைய கால்களின் மூலமா தான் அந்த உணவினுடைய ருசியை உணருதுங்க. உலகத்துல பதினஞ்சாயிரத்திலிருந்து இருபதாயிரம் வரையிலான வண்ணத்து பூச்சி வகைகள் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பா நம்ம இந்தியாவுல பதினேழாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான வகைகள் இருக்கிறதா சொல்றாங்க. சில வண்ணத்து பூச்சிகள் ரொம்ப தூரம் பறந்து இடம்பெயர்றதா சொல்றாங்க. அதுலேயும் குறிப்பாக மொனார்க் அப்படின்ற வகையை சார்ந்த வண்ணத்து பூச்சிகள் நாலாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை பயணம் செய்யுது. வண்ணத்து பூச்சிகள் பொதுவாக பகல் நேரத்துல மட்டும்தான் அதிகமாக பறக்கக்கூடிய தன்மையை பெற்றிருக்கு. அதே போல ஆண் வண்ணத்து பூச்சியையும் பெண் வண்ணத்து பூச்சியையும் வேறுபடுத்தி காட்டுவது அப்படிங்கிறது ரொம்பவே கடினமா.